கற்பனை பண்ணி பாருங்க, உங்க கனவு திருமணம் வெறும் அஞ்சே நாள்ல ஒரு பயங்கரமான கனவா மாறினா எப்படி இருக்கும்? அதிகார துஷ்பிரயோகத்தால ஒரு தனி மனுஷனோட வாழ்க்கை எப்படி தலைகீழா புரட்டி போடப்பட்டுச்சுங்கிற ஒரு உண்மை சம்பவத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஒரு லட்சம் ரூபாய். பார்த்த உடனே இது ஏதோ அபராதம் தோணுது இல்லையா? ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இது ஒரு சாதாரண குடிமகனுக்கு போட்ட ஃபைன் கிடையாது. மாறா ஒரு குடிமகனோட உரிமைகளை மீறினதுக்காக ரெண்டு போலீஸ்காரங்களுக்கு போடப்பட்ட அபராதம்.
இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி ஒருத்தரோட வாழ்க்கை இருக்கு. அவர்தான் நம்ம கதையோட நாயகன் ஜோசப் செல்வகுமார். கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல நடந்த அந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் தான் இந்த நீண்ட சட்ட போராட்டத்துக்கே ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு.
சரி, இந்த அஞ்சு நாள்ல எல்லாம் தலைகீழா மாறுறதுக்கு முன்னாடி ஜோசப் செல்வகுமாரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு முதல்ல பார்க்கலாம்.
சவுதி அரேபியாவுல கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தோட ஜோசப் செல்வகுமார் ஊருக்கு வர்றாரு. மனசு முழுக்க கனவுகள் தான். சொந்த ஊர்ல கல்யாணம், புது வீடு, மனைவி கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. இப்படிதான் அவரோட எதிர்காலத்தை பத்தி நினைச்சிருந்தாரு. ஆனா அந்த சித்திரம் செதறப்போகுதுன்னு அவருக்கு அப்ப தெரியாது.
ஆனா அவரோட கனவுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை விழுது. எங்கேயோ ஆரம்பிச்ச அந்த சிக்கல் சம்பந்தமே இல்லாத ஜோசப் செல்வகுமார அநியாயமா உள்ள இழுத்துச்சு.
சம்பவம் நடந்தது ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஜோசப் வீட்ல பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்த நெல்சனுக்கும் பக்கத்து வீட்டுக்காரர் ஜபாத்தாய்க்கும் ஒரு சின்ன வாக்குவாதம். இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இந்த சண்டை நடக்கும்போது ஜோசப் செல்வகுமார் அந்த இடத்திலேயே இல்ல.
ஆனா பழைய முன்விரோதம் காரணமா ஜெபா தாய் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல சம்பந்தமே இல்லாம ஜோசப் பேரையும் சேர்த்துட்டாங்க. இதை எதிர்பார்த்த ஜோசப் முன்னெச்சரிக்கையா தன் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஹைகோர்ட்ல முன்ஜாமீன் வாங்கிட்டாரு.
இப்பதாங்க கதையோட முக்கியமான ரொம்பவே பதட்டமான கட்டத்துக்கு வரோம். ஜாமீன் நிபந்தனைப்படி ஜோசப் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. ஆனா அங்க அவருக்கு காத்திருந்தது ஒரு பயங்கரமான அதிர்ச்சி.
ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி எப்படிடா முன்ஜாமீன் வாங்கலாம்னு கேட்டு கான்ஸ்டபிள் முத்துக்குமார் ஒரு அறை விடுறாரு. அடுத்த நாள், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு அன்னைக்கு எஸ்ஐ இமானுவேலோட மிரட்டல் தொடருது. ஜோசப் அதை தன்னோட போன்ல ரெக்கார்ட் பண்ண முயற்சி பண்ணப்போ நிலைமை இன்னும் மோசமாகுது. ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை கொடூரமா தாக்குறாங்க. அடிச்சது பத்தாதுன்னு போலீஸ் அடுத்ததா செஞ்சதுதான் இன்னும் கொடுமையான விஷயம். ஜோசஃபை எப்படியாவது ஜெயில்ல தள்ளணுன்னு முதல் புகார் கொடுத்தவரோட மருமகள் அன்பரசிய வரவழைச்சு ஜோசப் மேல ஒரு முற்றிலும் பொய்யான புகாரை ஜோடிச்சு புதுசா ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க.
இதோட விளைவு நாம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி கல்யாணம் முடிஞ்ச அஞ்சாவது நாளே புது மாப்பிள்ளை ஜோசப் செல்வகுமார் கைது செய்யப்பட்டு ஜெயில்ல அடைக்கப்படுறாரு. நினைச்சு பாருங்க, அவரோட கனவெல்லாம் நொறுங்கி போச்சு. ஆனா ஜோசப் இதோட விட்டுறல. தனக்கு நடந்த அநீதிக்கு எதிரா போராட முடிவு பண்றாரு. அவரோட ஆயுதம் மாநில மனித உரிமைகள் ஆணையம்.
ஆணையத்தோட விசாரணை ஆரம்பிச்சதும் போலீஸோட பொய் ஒவ்வொன்னா வெளியே வர ஆரம்பிக்குது. முதல் குளறுபடியே இந்த தேதியில தான். புகார் கொடுத்த அன்பரசி சம்பவம் நடந்தது ஆகஸ்ட் இருபத்தி எட்டுன்னு சொல்றாங்க. ஆனா போலீஸோட எஃப்ஐஆர்ல ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இந்த தேதி குளறுபடியே இந்த கேஸ் பொய்ன்னு சொல்றதுக்கு முதல் அத்தாட்சி.
அடுத்த ஆணையம் கண்டுபிடிச்ச தப்பு இன்னும் பெருசு. கோர்ட் டாக்குமெண்ட்ல புகார் கொடுத்த அன்பரசிங்கிற பேருக்கு பதிலா காளையரசின்னு தப்பா டைப் பண்ணிருக்காங்க. இந்த அவசரத்திலையும் அக்கறை இன்மையிலுமே தெரியுது இந்த கேஸ் எவ்ளோ வேக வேகமா போலியா ஜோடிக்கப்பட்டிருக்குன்னு.
இந்த தப்பையெல்லாம் சுட்டிக்காட்டி ஆணையம் சொன்ன ஒரு வரி, இது இந்த வழக்குக்கு விழுந்த மரண அடி. அவ்வளவுதான், போலீஸோட மொத்த கதையும் முடிஞ்சிடுச்சு.
கடைசியா ஆணையத்தோட முடிவுகள் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. ஜோசப் முன்ஜாமீன் வாங்கின ஆத்திரத்துல தான் போலீஸ் வேணுமனே இந்த பொய் வழக்க போட்டு அவரோட மனித உரிமைகளை மீறி இருக்குன்னு சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபணமாயிடுச்சு.
இவ்ளோ போராட்டத்துக்கு அப்புறம் கடைசியா நீதி ஜெயிச்சது. ஆணையம் தன்னோட உறுதியான இறுதி தீர்ப்பை வழங்குச்சு. அந்த தீர்ப்புல மூணு முக்கியமான விஷயங்கள் இருந்துச்சு. ஒன்னு, பாதிக்கப்பட்ட ஜோசப்புக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு. ரெண்டாவது, அந்த பணத்தை தப்பு செஞ்ச அந்த ரெண்டு போலீஸ்காரங்க சம்பளத்திலிருந்து தான் பிடிக்கணும்னு சொன்னாங்க. மூணாவது, அவங்க மேல துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்கணும். இது ஒரு முழுமையான நீதியா பார்க்கப்பட்டுச்சு.
ஜோசப் செல்வகுமாரோட இந்த நீண்ட போராட்டம் அவருக்கு கிடைச்ச வெற்றி மட்டுமில்ல, இது நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. ஒரு தனி மனுஷனோட விடாமுயற்சியும் நீதிக்கான போராட்டமும் இந்த ஒட்டுமொத்த சிஸ்டத்துக்கே ஒரு பாடமா அமையுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?